ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த சில கேள்விகளையும் அதற்கான பதில்களையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாசலில் பார்த்தீங்கன்னா சிலர் கடவுளின் உருவத்தையே கோலமாக இட்டு வருகின்றனர். இது சரியான முறையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தவறான முறை தான். இதற்கான விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். கோலம் என்றால் அழகு. இதனை வடமொழியில் பார்த்தீங்கன்னா ரங்கவல்லி என்பர். ரங்கம் என்றால் அரங்கம், அதாவது மண்டபம், சபை என்று வைத்து கொள்ளலாம். இதன் தரைப்பகுதியில் அழகுக்காக கொடிகள் போன்று வரையப்படுவது கோலமாகும். வள்ளி என்றால் கொடி. கொடிகளைப் போன்ற கோடுகளாலும் புள்ளிகளாலும் அழகாக போடப்பட வேண்டியவை கோலங்கள். தெய்வங்களின் உருவங்கள் வீட்டு வாசலில் கோலமாக போடுவது, பிறகு அதன் மீது கால்பட நடப்பது, வண்டி வாகனங்களை நம்ம ஓட்டி செல்வது, இவற்றையெல்லாம் நம்ம யோசிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனவே இவற்றை நம் சகோதரிகளிடம் சொல்லி அழகான புள்ளி கோலங்கள், சிக்கு கோலங்கள் முதலியானவற்றை மூலம் தங்களது கைவண்ணத்தை திறம்பட காண்பிக்குமாறு செய்ய வேண்டும். அதாவது நம்ம பெரும்பாலும் யாரும் தெய்வங்களை புகைப்படமாக பார்த்து அதை கோலமாக போட மாட்டாங்க. ஒரு சிலர் தெரியாமல் வேணால் போட்டுக்கிட்டு இருக்கலாம். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். நம்ம கோலம் போடுதோம் அப்படிங்கிறதே மிகவும் அழகாக இருப்பதற்காக தான். வீட்டு வாசலில் இப்படி கோலத்தோடு அந்த வீடை பார்க்கும் பொழுதே ஒரு மங்களகரமாக இருக்கும். அதற்கு நம்ம வேறு வேறு கோலங்களை போடலாம். ஆனால் தெய்வங்களுடைய உருவப்படங்களை கோலமாக போடும் பொழுது பார்த்திங்கன்னா அதன் வழியாக நடந்து போகிறவர்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் மேலே படும் பொழுது என்ன ஆகிறதுனா அது தெய்வத்தையே அவமதித்ததாக கருதப்படுகிறது. அதனால் நம்ம வீட்டுக்குள்ளே வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அழகுக்காக நம்ம அதை பெயிண்ட்டு மாதிரி கூட இறைவனை நம்ம வரைஞ்சி வச்சுக்கலாம். ஏன்னா வீட்டுக்குள்ளே நம்ம கால் பதியாத பார்த்துக்கொள்வோம். ஆனால் வெளியே ரோட்டில் நம்ம கோலம் போடுறோம், தெருக்களில் போடும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய பேர் நடந்து கொண்டு போகும்போது அதை மிதிக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தெய்வங்களுடைய உருவப்படங்கள் இருக்கிற மாதிரி கோலங்களை போடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. புள்ளி வைத்த கோலங்கள் இப்படி இந்த மாதிரியான கோலங்களை நம்ம போடலாம். அதிகாலையில் எழுந்து கோலம் போடுவதே ஒரு சிறப்பான செயல் தான். உங்களால் முடிந்த எந்த ஒரு கோலத்தை உங்களுக்கு தெரியுமோ அந்த கோலத்தை போடுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இறைவன்களுடைய அந்த படங்களை கோலமாக வடிவமைத்தார்கள் என்றால் அவர்கள்ட்டையும் இதை சொல்லி புரிய வைங்க. மதுரையில் உள்ள சிவாலயமான மீனாட்சி அம்மன் கோயிலை நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவில் என்றே குறிப்பிடுகிறோம். ஏன் சுவாமி பெயரால் வழங்கப்படாது ஏன்? அதாவது சிவபெருமானுடைய பெயரால் அந்த கோவிலை கூப்பிடுவது கிடையாது. ஆனால் மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு கூப்பிடுறோம். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு பின்னால் ஒரு ரகசியம் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமணம் செய்து கொண்டு கணவன் வீட்டிற்கு சென்றிருக்கும் நம் பெண்ணை பார்க்க செல்கிறோம். அப்படி கல்யாணம் முடிந்ததுக்கப்புறம் நம்ம பெண் வீட்டிற்கு செல்லும் பொழுது என்னோட பொண்ணோட வீட்டுக்கு தான் செல்கிறேன் அப்படின்னு தான் கூறுவோமே தவிர மாப்பிள்ளை வீட்டிற்கு செல்கிறோம் அப்படின்னு யாரும் பெரும்பாலும் கூறுவது கிடையாது.
மதுரையை ஆண்ட மலையத்வஜ பாண்டியனுக்கு மகளாக அவதரித்து மதுரையின் அரசியாக மகுடம் சூடி தில்விஜயமாக கைலாயத்துக்கே சென்றவள் மீனாட்சி அம்மன். அவ்வீர திருமகளை திருமணம் செய்தவர்தான் சிவபெருமான். எனவே அம்பாளுக்கு அங்கே முக்கியத்துவம் தரப்படுகிறது. அதனால தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் என்று வழங்கப்படுகிறது. சிவபெருமானுடைய ஆலயத்தை அங்கே கூறுவது கிடையாது. கருட புராணத்தை வீட்டில் படிக்கக்கூடாது என்கிறார்களே, அது எதற்காக? கருட புராணம் அப்படிங்கிறது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அது ஒரு ஆன்மாக்களுடைய புண்ணிய பாவ கணக்குகளின் அடிப்படை அவர்களுக்கு தரப்படுகின்ற ஒரு தண்டனையாக கருதப்படுகிறது. ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆவியின் பயணம் பற்றி கூறும் நூல் கருட புராணம். இறப்பதற்கு முன், அதாவது மனிதனுடைய உடலில் உயிராக இருந்த அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா அந்த உடலின் மூலமாக செய்த பாவ புண்ணிய பலனை உயிர் அனுபவிப்பதை அது விளக்குகிறது. இறந்தவரின் பிள்ளைகள் செய்யும் கர்மாக்களினால் துன்பத்திலிருந்து விடுபட்டு பிதுரு உலகம் செல்வதை இது கூறுகிறது. இதனால் சாதாரண நாட்களில் இதனை படிக்கக்கூடாது என்பர். ஆனால் இந்நூலில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொண்டால் நம்மிடம் தவறுகள் குறையும். புத்தகம் என்பது மற்றவர் படிக்கத்தான். இறந்த வீட்டில் 10 நாளுக்குள் இந்நூலை ஒருவர் படிக்க மற்றவர்கள் கேட்பர். கோவில் மாடங்களில் தகுதியான ஒருவர் இதை படிக்க ஆரம்பிக்க மற்றவர்கள் இதை கேட்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உண்மையா பொய்யா கருட புராணம் இவ்வாறான விஷயங்கள்லாம் இருக்குதா அப்படிங்கிறதே ஒரு குழம்பிய நிலையில தான் இருக்கும். ஏன்னா இந்த நூலில் இயற்றி இருக்கிற ஒவ்வொரு தண்டனைக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் எல்லாமே அப்படி பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க அப்படின்னாலே அவர்களுக்கு ஒரு உண்மை தோற்றத்தோட அடிப்படை தான் இது உருவாக்கியிருக்க முடியும். ஏன்னா பொய்யான கருத்துக்களை இவ்வளோ தெளிவாக எதுவுமே எந்த நூல்களையுமே குறிப்பிட முடியாது. அதனால் இறைவனே இதை நமக்கு உணர்த்தி விட்டு போயிருக்கிறார். மனிதனாக பிறந்து அந்த உடலின் மூலமாக இந்த பாவங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துவ வகையில் இந்த கருட புராணம் அமைந்திருக்கிறது. அதை படித்து நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா மனிதர்களிடையே பல தவறுகள் குறையும். நிறைய பேர் நிறைய தவறுகளை நம்ம செய்து கொண்டு தான் இருக்கிறோம். கட்டுப்பாடுகள் இல்லாத வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றோம். அப்போ அந்த கட்டுப்பாடுகளை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இதை செய்தால், இந்த தவறு செய்தால் இவ்வாறான தண்டனை நமக்கு இப்போ கிடைக்கலனாலும் அதற்கான தண்டனை நமக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதை எல்லாருமே புரிந்து கொண்டு வாழ்ந்தாலே தண்டனைகள் அப்படிங்கிறதே இருக்காது, தவறுகளும் நடக்காது. வீட்டில் ஆண்டுக்கொரு முறை கணபதி ஹோமம் வளர்ப்பதாக நினைக்கிறார்கள். இது சரியானது தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மிகச் சரியானது தான். கணபதி ஹோமம் செய்வதோடு பிறரையும் செய்ய சொல்லுங்கள். ஹோம புகையும் மந்திரங்களும் உங்கள் வீட்டை மட்டுமல்ல உங்கள் ஊரையே காப்பாற்றும். இப்படி எல்லோரும் செய்து வந்தால் காற்றில் மாசு கலப்பது தவிர்க்கப்படும், நன்கு மழை பெய்யும், இயற்கை சீற்றம் ஏற்படாது, ஓசோன் படலமும் பாதிக்கப்படாது.
கணபதி ஹோமம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது சாதாரண ஹோமம் கிடையாது. அதில் பல வகையான இயற்கையில் நம்ம அதை சுவாசிப்பதே நல்லது. அதில் நிறைய விஷயங்களை போடுவாங்க, அவ்வளவும் நமக்கு நன்மை கொடுக்கக்கூடியது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் போட்டு அந்த மந்திரங்களை உச்சரித்து அப்படியே வீடு முழுக்க அந்த வைப்ரேஷன் ஏற்படுத்துவது, அது வெளியேயுமே சுற்றி இருப்பவர்களையும் அது நன்மை பயக்க வைக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு நல்ல நேரமாக பார்த்து அன்றைய நாள் பார்த்திங்கன்னா நம்ம கணபதி ஹோமம் வளர்ப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கணபதி ஹோமம் அப்படிங்கிறது சும்மா சாதாரணமாக நம்ம வளர்க்குறோம் அப்படிங்கிறத தவிர்த்து அதற்கு பின்னாடி உள்ள இந்த விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்வது நல்லது. அது நமக்கும் சரி, நம்ம ஊருக்கும் சரி, இந்த இயற்கை சீற்றத்திற்கும் எல்லாத்திற்குமே நன்மையாக அமைகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் அதை ஒவ்வொரு மனிதனுமே கடைபிடித்து வந்தால் அது நன்மையாகத்தான் இருக்கும். பொதுவாக எல்லாருமே புது வீடு கட்டி நாம் நுழையும் பொழுது தான் அதற்கு அந்த நாளில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம இவ்வாறான விஷயத்தை செய்வோம். கணபதி ஹோமம் வளர்ப்பது அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அன்றைய நாள் செய்கிறோம், அதுக்கப்புறம் அந்த வீட்டில் நம்ம எதுவுமே செய்ய கிடையாது அப்படிங்கிறது கிடையாது. அடுத்தடுத்த வருஷம் நம்ம தொடர்ச்சியாக செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வீடும் சரி நம்மளுடைய ஊடும் எப்பொழுதுமே நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதான் ஐதீகம். இறை வழிபாடு, அதாவது இறை வழிபாடு செய்வது எந்த வயதில் வழிபட்டால் மனமானது பக்குவம் அடையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இறை வழிபாடு அப்படிங்கிறதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறதே கிடையாது. இறை வழிபாட்டிற்கும் வயதுக்கும் என்ன சம்பந்தம்? பிரகலாதன் கதை நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தாயோட கருவறையில் இருக்கும் பொழுதே பகவான் நாமம் ஜபம் செய்ய துவங்கி விட்டார். இறைவனும் அவருக்கு பல இன்னல்களிலிருந்து காப்பாற்றி காட்சியும் கொடுத்து அவரை கரை சேர்த்திருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் 3 வயதிலே தேவாரம் பாட துவங்கிவிட்டார். இக்காலத்தில் கூட ஒரு சிலர் இளம் வயதிலேயே இறைவனை வழிபட்டு பக்குவம் அடைந்திருக்கிறார்கள். இறைவனை வழிபட்டால் நல்லது நடக்கும் என்பதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து பக்தியை உண்டு பண்ண வேண்டும். அந்த பக்தி அவர்களை பக்குவப்படுத்திவிடும் என்பதுதான் நம்பிக்கை. இளம் வயதிலேயே குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அது புரிய வரும். சில குழந்தைகளுக்கு தானாகவே பலரை பார்த்து அந்த இன்ஸ்பிரேஷன் ஆகி அவர்களும் அதை பின்பற்றுவார்கள். சில குழந்தைகளுக்கு அதை பின்பற்றுவது தவறான பாதைகளில் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இளம் வயதிலேயே நல்லதை படிக்க, நல்லதை கற்றுக் கொடுக்க அப்படிங்கிற வகையில் நம்ம அவர்களை சென்று விடுவது நல்லது. இளம் வயதிலேயே ஆன்மீகத்துக்குள்ளே நல்ல ஒரு ஈடுபாடை கொண்டு வாருங்கள். இறைவனை உணர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடத்துல நான் உணர்ந்துட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற வீண் விவாதங்களில் ஈடுபட மாட்டாங்க. இறைவனை உணர்ந்தவர்கள் அமைதியான முறையில் தான் இருப்பார்கள். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தவறான முறைகளை தான் செலுத்தி கொண்டிருக்கின்றனர். இறைவனை நான் உணர்ந்துட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், இதெல்லாம் இறைவனை உணர்ந்த பக்குவமடைந்த மனதானது கிடையாது.
இறைவனை உணர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அமைதியான முறையில் தான் இருப்பார்கள். அவர்கள் உணர்ந்தார்கள் என்றால் அவர்கள் நான் இறைவனை உணர்ந்துட்டேன் அப்படின்னு அவர்கள் வெளியெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்க மாட்டார்கள். அதை முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். மாலையில் தீபமேற்றி வழிபட்ட பின் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபடலாமா? சந்தேகமே வேண்டாம். தாராளமாக வீட்டில் நம்ம தீபமேற்றிய பின் கோவிலுக்கும் தீபமேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு தான். அதனால் நமக்கு பன்மடங்கு புண்ணியம்தான் பெருகுமே தவிர அதில் வேறொன்றும் கிடையாது. அதனால் வீட்டில் நம்ம கும்பிட்டுட்டோம், கோயிலில் போய் கும்பிடணுமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வேண்டாம். கட்டாயம் நம்ம போகலாம். போய் இறைவனை மனதார தரிசித்து விட்டு ஒரு விளக்கேற்றி வழிபாடுகளை செய்துவிட்டு நம்ம வீட்டிற்கு மகிழ்ச்சியோடு வரலாம். அது நல்ல ஒரு விஷயம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் வாஸ்து புருஷன் படத்தை வீட்டு வாசலில் திருஷ்டிக்காக கட்டி தொங்க விட்டுள்ளோம். சில வீடுகளில் பூஜை அறையிலே வைத்துள்ளார்கள். இது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தவறான செயல். வாஸ்து புருஷன் அப்படிங்கிறது கடவுள் கிடையாது, அது ஒரு பூதம், அதாவது அரக்கன் என்று கருதப்படுகிறார். இவர் எப்படி தோன்றினார், எதற்காக இவரை நாம் அரக்கன் என்று சொல்கிறோம் அப்படிங்கிறத ஒரு புராண கதை மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மேலே ஸ்க்ரீனில் தெரியுத அந்த படத்தில் பார்த்தாலே தெரியும் வாஸ்து புருஷன் இவர் தான். உங்களுக்கு தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மனைகள் விற்பனைக்கு வருகிறது. சிலர் அதை பெற்று வீடு எழும்புகிறார்கள், சிலர் அதை சில காலம் கழித்து விற்பனை செய்கிறார்கள், சிலர் விற்பனை செய்ய முடியாமலும் சிலர் வீடு எழுப்ப முடியாமலும் அரைகுறையாக விட்டு விடுகின்றனர். மனையை வாங்கும் பொழுது நன்றாக கவனித்து வாங்காமல் நம்முடைய பொருளையும் பணத்தையும் இழந்து நாம் சிரமப்படக்கூடாது என்று சில தகவல்கள் நூல்களில் பதித்து உள்ளார்கள் முன்னோர்கள். முதல்ல அடிப்படை தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும். மத்ஸ்ய புராணம் வாஸ்துவை பற்றி விவரிக்கின்றது. வாஸ்து என்பது ஒரு ஆண் தெய்வத்தின் பெயராகும். சிவபெருமான் அந்தகாசுரனுடன் போர் புரிந்து வெற்றியடைந்தார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் நெற்றியில் உள்ள வியர்வைகள் ஒன்று சேர்ந்து பூமியில் விழுந்தன. அதிலிருந்து ஒரு பெரிய பூதம் பயங்கர தோற்றத்துடன் வெளிவந்தது. அந்த பூதத்துக்கு மிகவும் பசியாக இருந்ததுனால அங்கே போரில் கீழே விழுந்த அனைத்தையுமே உண்டது. அப்போது அந்த பூதத்துக்கு பசி தீரவில்லை. அதனால் அந்த பூதம் சிவனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தது. அந்த பூதத்தினுடைய தவத்தில் மெச்சிய சிவபெருமான் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன வேண்டும் என்றார். வழக்கம் போல அதற்கு இந்த பூமி முழுவதையும் நான் எனது கண்காணிப்பின் வைத்து இருக்க வேண்டும் என்று கேட்டது. அழிக்கும் சக்தியை எனக்கு வேண்டும் என்றும் கேட்டது. இதை கவனித்த பிரம்மா மற்றும் தேவர்கள் அனைவருமே சேர்ந்து அந்த பூதத்தை குப்புற தள்ளிவிட்டனர். குப்புற விழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா அனைவரும் அந்த பூதத்தின் மேலே உட்கார்ந்து அதை எழுந்திருக்க விடாமல் செய்தனர். அந்த பூதம் எனக்கு பசிக்கிறது என்றது. அதற்கு பிரம்மா சொன்னார், பூமியில் பிராமணர்கள் செய்யும் வைவஸ்வத ஹோமத்தில் கொடுக்கும் பொருட்களை நீ உண்டுகொள். மேலும் பூமியில் வீடு கட்டுபவர்கள் உனக்கு ஹோமம் செய்வார்கள், வாஸ்து பூஜை செய்வார்கள், அதை நீ சாப்பிட்டுக்கொள் என்றார். பிரம்மா மற்றவர்களும் அவனுக்கு வாஸ்து புருஷன் என பெயரிட்டனர். இதே போல மனிதனின் காலடியை வைத்துதான் அன்று மனை கணிதம் சொல்லப்பட்டது.
அதனால் அந்த புகைப்படம் நம்ம வீட்டில் இருக்கணுமான்னு கேட்டால் அது வேண்டாம் அப்படின்னு தான் ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமைகளில் மற்றவர்களுக்கு பணம் கொடுக்க மறுப்பது ஏன்? வீட்டு வேலை செய்பவர்களுக்கு மறுநாள் சம்பளம் தருவதாக சொல்வது சரியா? ஒரு சிலர் தான் இப்படி கூறி வருகிறார்கள். வேலை செய்பவர்களுக்கு கூலி கொடுக்கும் பொழுது இப்படி கூறுவது மிகவும் தவறு. பஸ், மருத்துவமனை, காய்கறி வாங்குதல் போன்ற அன்றாட அத்தியாவசிய செலவுகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி கூற முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் பணப்பெட்டிக்கு பூஜை செய்பவர்கள் அன்றைய தினம் அதிலிருந்து பணம் எடுக்க மாட்டார்கள். முதல் நாளே எடுத்து வைத்துவிட்டு வெள்ளிக்கிழமை கொடுப்பதில் தவறு கிடையாது. ஆனால் வெள்ளிக்கிழமை கொடுக்க மாட்டாங்க பெரும்பாலும். பார்த்தீங்கன்னா முதல் நாளே நம்ம எடுத்து வைத்து விட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வெள்ளிக்கிழமை கொடுக்கலாம், அதில் தவறு கிடையாது. ஏன்னா அன்றாடம் எல்லோருக்குமே ஒரு தேவை இருக்கத்தான் செய்யும். அதனால் அனைவருமே இதை புரிந்து கொண்டு அவரவர் தேவைக்கேற்ப நம்ம அதை பூர்த்தி செய்வது தான் மிகவும் நல்லது. மேலும் இதுபோல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் இன்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.